அபி பொட்டிக்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஒரு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. யார் நீ அப்படின்னு அபி கேட்குறாங்க. நான் யாருன்னு அப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நான் உங்களோட மொபைலுக்கு ஒரே ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன், அதை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த வீடியோவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னடா பண்ணி வச்சிருக்கா, எதுக்காகடா இப்படிலாம் வீடியோ எடுத்திருக்க அப்படின்னு அபி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, ஒரு பொண்ணு ட்ரெஸ் மாத்துறத நான் தான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். நான் சொல்கிற பேச்சை நீங்கள் கேட்டீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். அப்படி கேட்கல கண்டிப்பாக அந்த வீடியோவை எல்லாருக்கும் அப்படியே ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோன்னே அபி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாரு, உன்னை நான் போலீஸில் மாட்டி விடாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் போலீஸ் போங்க, எங்கே வேணால் போங்க, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த பொண்ணோட வாழ்க்கையை ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்து எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணுங்க அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறான். இங்கே பாரு, நீ பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் ராகவோட சேர்ந்து நீங்கள் வாழக்கூடாது அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறான். அதை கேட்டோடனே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நான் என் வீட்டில் வாழறதும் உனக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாங்க. அது வேறையா ஒன்றும் இல்லை, நான் வந்து உன் வீட்டுக்காரர் இருக்கார்ல ராகவ், அவரோட பிஸ்னஸ் எதிரி, அதனால் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோடனே அபிக்கு அப்படியே கோவமாக வருது. உன்னை பார்த்தா பிஸ்னஸ் எதிரி மாதிரிலாம் கேவலமாக பேசாத, நீ அப்படியாப்பட்டவன்லாம் கிடையாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பேசுறதெல்லாம் பேசிட்டு இருங்க, நான் சொல்கிறது எல்லாம் கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அப்படியே போகிறாங்க. போயிட்டு அந்த ட்ரெஸ் மாத்திரம் அந்த ரூம் அப்படியே செக் பண்ணுறாங்க. பார்த்தா அங்கே ஒரே ஒரு கேமரா இருக்குது. அந்த குட்டி கேமரா அப்படி எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே கொண்டு வந்து அந்த ரிசப்ஷன்ல நின்று அவ்வளோ கோவமாக போட்டு உடைக்கிறாங்க. அப்போ அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே கிட்ட வராங்க. அபி என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இந்த மாதிரி ஒரு கேமராவை செட் பண்ணிட்டு ஒருத்தவங்க ட்ரெஸ் மாத்துறத வீடியோ எடுத்துட்டு அதை எனக்கே அனுப்பியிருக்கான், என்னை மிரட்டுறான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க, இல்லை என் வீட்டுக்காருக்கு வந்து ஆளுங்க எல்லாரையும் இறக்கி அவனை அடிக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இப்போதைக்கு எதுவும் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பயங்கர கோவமாக டென்ஷனாக வீட்டுக்கு வராங்க. பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. ராகவ் வந்துட்டே இருக்காரு. வர வழியில அபியோட அப்பாவை பார்க்குறாரு. அப்படியே காரை நிறுத்துறாரு. நிறுத்திட்டு, மாமா எங்கே போயிட்டு இருக்கீங்க, வாங்க உங்களை நான் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லை மாப்பிள்ள, இல்லை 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 இல்லை, கொஞ்சம் தூரம் தான், நான் நடந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்ல வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வந்து காரில் உட்கார வைக்கிறாரு. அப்படியே சுற்றி சுற்றி காரை பார்க்குறாரு. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என் பொண்ணு நீங்களும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு அபியோட அப்பா கேட்குறாரு. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்லிட்டு இருக்காரு. இல்லை உங்கள் பொண்ணுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. என் பொண்ணுக்கா முருகரை ரொம்ப பிடிக்கும், பொய் சொன்னால் பிடிக்கவே பிடிக்காது, அது மட்டும் இல்லை ரஜினி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு வராரு. அப்படி நிறைய கதை கதையாக சொல்கிறாரு. போதும் மாமா, போதும் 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 அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. பொய் சொன்னால் அபிக்கு பிடிக்காதா? அப்போது முரளியை பற்றி என்கிட்ட பொய் சொன்னாதான் நான் நினச்சிட்டு இருக்கேன், அப்போது அது உண்மையா பொய்யா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ராகவ் அப்படியே யோசிச்சுட்டே வராரு.
முரளி அப்படியே வராரு. வந்துட்டு அப்படியே சுற்றி பார்க்குறாரு, யாராவது இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே ராகவோட அந்த ரூம்குள்ளே வராரு. வந்து பார்க்குறாரு, எங்கே போச்சு அந்த ஃபோனு? நம்ம ரெக்கார்ட் பண்ணுற அந்த ஃபோனை காணவே காணுமே, எங்கேயாவது இந்த ராகவ் தூக்கி போட்டுட்டானா காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் ஃபுல்லாக தேடுறாரு. இந்த ட்ராலை பார்க்குறாரு, அங்கே பார்க்குறாரு, இங்கே பார்க்குறாரு, எல்லா இடத்துலையுமே பார்க்குறாரு. ஆனால் அந்த ஃபோன் கிடைக்கவே இல்லை. சரி, அந்த ஃபோன் கிடைக்கலனா என்ன, வந்த வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்டை அப்படியே பேக்கெட்லேருந்து எடுக்கிறாரு. எடுத்துட்டு ராகவோட அந்த பிபி மாத்திரையும் எடுக்கிறாரு. எடுத்துட்டு அந்த பாட்டிலில் இருக்க எல்லா மாத்திரையும் கீழே கொட்டுறாரு. கொட்டிட்டு இவராகவே புதுசாக அந்த டேப்லெட் எல்லாமே அதுக்குள்ளே போடுறாரு. போட்டுட்டு அந்த டேப்லெட்டை வச்சுட்டு அப்படியே பேசுகிறாரு. என்ன ராகவ், இதான் உன்னோட பிபி டேப்லெட்டா? போடு, இதில் இனிமே பிபி டேப்லெட்லாம் இருக்காது, அதை விட கொஞ்சம் அதிகமாகவே போட்டு வச்சுருக்கேன். இந்த டேப்லெட்டை நீ போட்டனா உன்னோட டென்ஷன் அதிகமாகி அப்படியே உனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். அதுதான் எனக்கு வேணும். நீ நல்லாவே இருக்கக்கூடாது. அபியோட பிரச்சனையை உன்கிட்ட சொல்ல வருவா, அப்போ நீ இன்னும் அதிகமாக டென்ஷன் ஆகணும். அதனால தான் நான் இதெல்லாம் பண்ணுறேன். கண்டிப்பாக உனக்கு இருக்குது. ராகவ், உனக்கு ஒன்று தெரியுமா? அன்பு ஜெயிக்குமா சிங்கம் ஜெயிக்குமா? நான் சிங்கம் தான் ஜெயிக்கும், நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பார்க்குறாரு. அப்படியே அந்த டேப்லெட்டை எடுத்து பார்த்துட்டே இருக்காரு. இனிமே உனக்கு இருக்கு இரு, இனிமே உங்கள் யாரையும் நான் விட மாட்டேன், ஒருத்தரை கூட நான் உயிரோட விட மாட்டேன், என்னோட அபி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக அந்த டேப்லெட்டை வச்சுட்டு அப்படியே தானாகவே பேசிட்டு அப்படியே ஓரமாக வைக்கிறாரு. வச்சுட்டு அப்படியே வராரு வெளியே. ராகவ் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. அபி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லாருமே சேர்ந்து அந்த டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும் போது எல்லாருமே இட்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே முரளி யோசிக்கிறாரு, ஆமாம் நம்ம டேப்லெட்டை மாற்றி வச்சோம், இப்போ அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாமா, செக் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அஞ்சலி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அஞ்சலிக்கு அப்படியே ஊட்டி விடுறாரு. அஞ்சலி நீங்கள் சாப்பிடுங்க அஞ்சலி, அஞ்சலி சாப்பிடுங்க அப்படின்னு ஊட்டி ஊட்டி விடுறாரு. அப்படியே பார்க்குறாரு ராகவ், கோவமாக வருது. அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டு, ஏன்பா எழுந்துட்ட, நீ சாப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி எனக்கு போதும், நான் வந்துட்டு ஈவினிங்கே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக, அப்படியே பயங்கர கோவமாக வாசல் வெளியே வந்து நின்றுட்டு இருக்காரு காராண்ட. இதை அப்படியே முரளி பார்க்குறாரு. நான் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ராகவ் உன்னை நான் டென்ஷன் பண்ணணும், நீ பிபி மாத்திரையை போடணும், அப்போ உனக்கு என்ன நடக்குதுன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே அப்படியே ஊட்டுறாரு. அஞ்சலி நல்லா சாப்பிடுங்க, இங்கே பாருங்க அஞ்சலி, நீங்கள் எல்லாத்தையும் சாப்பிடணும், மிச்சம் வைக்காமல் சாப்பிடணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் கொடுக்குறாரு. அப்படியே அஞ்சலியும் சாப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ராகவ் எழுந்து போனோடனே அபியாலும் சாப்பிட முடியல. அபி அப்படியே எழுந்துட்டு பின்னாடியே போகிறாங்க. ஏம்மா நீ ஏம்மா சாப்பிடல, உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி எனக்கும் ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரி, நீ போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்படியே பார்க்குறாரு முரளி. இனிமே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்து பின்னாடியே போறாரு. அபி அப்படி நின்றுட்டு இருக்காங்க. அபி கிட்ட போய் பேசுறாரு. பேசும்போது அப்படியே ராகவுக்கு இன்னும் கோவம் அப்படியே அதிகமாவது அப்படியே காரை பிடிக்கிறாரு. பயங்கரமா கோவப்படுறாரு. பேசும்போது அபிக்கும் கோவமா வருது. அதுக்குள்ள கரெக்டா ஆகாஷ் வராரு. அபி, நான் அவர்கிட்ட பேசணும், நீங்க போங்க அப்படின்னு சொல்றாரு. அங்கேருந்து அபி அப்படியே போறாங்க. என்ன உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. இல்லை இல்லை, அன்னைக்கு அப்படியே மண்டையை பிடிச்சிட்டு கத்துறீங்கல்ல, தலைவலி எப்படி இருக்குன்னு கேட்டேன், உங்களுக்கு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு ஆகாஷ். அதை கேட்டோன்னே முரளிக்கு அப்படியே கோவமா வருது. ஏன், எதுக்காக செக் பண்ணணும்? இல்லை இல்லை, என்னோட ஃப்ரெண்டோட அப்பா இருக்காரு, அவர் வந்துட்டு நல்லா லண்டனில் ஒர்க் பண்ணுறாரு, அவர் டாக்டர், அவரை கூப்பிட்டு உங்களை செக் பண்ணலான்னு நான் இருக்கேன், அப்புறம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படிலாம் நீங்கள் சொல்லவே கூடாது, கண்டிப்பாக நாம் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஆகாஷ் போகிறாரு. என்னடா என்ன, என்னை பார்த்தா உங்களுக்குலாம் கிண்டலாக தெரியுதா, நக்கலாக தெரியுதா, என்ன திமுறா உங்களுக்குலாம் இருக்கு, இருங்க ஒவ்வொருத்தராக நான் அடிக்கிறேன், எல்லாருக்கும் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிட்டு பயங்கர கோவமா அப்படியே உள்ளே போகிறாரு. அப்படியே டென்ஷனாக இருக்காரு, பயங்கரமாக கோவம் வருது. ராகவ் அப்படியே உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே டென்ஷன் தாங்க முடியாமல் அந்த பிபி மாத்திரை எடுத்து உள்ளே போட்டுக்கிறாரு. போட்டுட்டோடனே அங்கேருந்து அபி பின்னாடியே வராங்க. வந்தவுடனே அப்படியே ராகவை பார்க்குறாங்க. பார்த்தா அப்படியே டென்ஷனாக டென்ஷன், அவ்வளோ டென்ஷன், அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே வேற மாதிரி இருக்குது. அதை அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இவரு இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு, இவர்கிட்ட போயிட்டு நம்ம பிரச்சனை எப்படி சொல்றது, சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படியே அமைதியாக இருக்காங்க. ராகவுக்கு அப்படியே கோவம் அதிகமாக வருது, 2 மடங்கு அதிகமாக அவ்வளோ கோவமாக இருக்காரு. ஐயோ இவர் டென்ஷன் எப்படி குறைக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக போய் படுக்கிறாங்க. ராகவுக்கு அப்படியே கோவம் அதிகமாக வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே வெளியே வராரு, வந்து நின்றுட்டு இருக்காரு. அப்படியே முரளி ஒளிஞ்சு நின்று பார்க்குறாரு. என்ன ராகவ், முன்னாடி இருக்கிறத விட இப்போ உனக்கு டென்ஷன் அதிகமாக இருக்கா? டேப்லெட் நல்லா தான் வேலை செய்யுது, சூப்பர், இதே மாதிரி நீ டேப்லெட் போட்டுகிட்டே இரு, சீக்கிரமாக பைத்தியம் பிடிச்சிருவேன், உன்னை நான் ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி மைண்டு வாய்ஸில் பேசிட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. ராகவுக்கு பயங்கரமாக கோவத்தோடு அப்படியே வெளியவே நின்றுட்டுருக்காரு. என்ன பண்ணுறதுனே அவருக்கு தெரியல. அபி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு ஒரு செகண்ட் அப்படியே பார்க்குறாங்க, என்ன இவரை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ராகவ் நின்றுட்டு இருக்காரு. பயங்கர கோவமாக இருக்காரு. இன்னும் கூட கோவம் குறையவே இல்லையா. இங்கே என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு அபி கூப்பிடுறாங்க. நான் வரேன் நீ போ அப்படின்றாரு. என்னங்க உள்ளே வாங்க அப்படின்னு அபி கூப்பிட்றாங்க. வரேன்னு சொல்கிறேன்ல அப்படி கத்துறாரு. அதை அப்படியே முரளி கேட்குறாரு. சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. அப்படியே அபி உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து ஏதாவது தண்ணி வேணுமா, ரொம்ப டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்குது, இவ்வளோ டென்ஷன் இருந்தால் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறாங்க. குறைச்சிட்டு அப்படியே படுக்கிறாரு. அப்போ அபி யோசிக்கிறாங்க, என்ன இவரோட டென்ஷனை இப்பெல்லாம் குறைக்கவே முடியல, இவர் தான் டேப்லெட் போட்டாரே, அப்போ கூட ஏன் இவர் இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொட்டிக்கு போகிறாங்க. அதே மாதிரி அந்த ரவுடி ஃபோன் பண்ணுறான். அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிற இடத்துக்கு நீ வரணும் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோன்னே அபி அப்படி கோவமாக வருது. ஏண்டா எதுக்காக நான் வரணும், அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன பண்ணுறதுனே தெரியலையே, ராகவ்கிட்டையும் எதுவுமே சொல்ல முடியல, ஒரு ஹெல்ப்பு கூட கேட்க முடியல. ஏன்னா அவருக்கே பயங்கரமாக கோவம் வருது. இப்போ என்ன பண்ணுறது, இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அபியோட அப்பா பாட்டெல்லாம் பாடிட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராரு. அதை பார்க்குறாங்க அவங்க அக்கா, அவங்க ஒய்ஃப் எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது, பாட்டெல்லாம் பாடிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்கா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, என்னை யார் தெரியுமா இங்கே கூட்டின்னு கொண்டு வந்து விட்டது? நம்ம மாப்பிள்ளை தான். யார்? ராகவ் தான் என்னை கூட்டிகிட்டு வந்து விட்டார், நான் ரோட்டில் நடந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியா, சரி வா உள்ள வா, என்ன ஒரே பாட்டு பயங்கரமாக இருக்கா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க அக்கா. ஆமாக்கா, எனக்கு சந்தோஷம் இருக்காதா என்ன, மாப்பிள்ளை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு அபியை, அதுவும் என்னை கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் என்னோட புள்ள மாதிரி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் 2 பொண்ணுங்களும் அங்கே நிம்மதியாக இருக்காங்க, 2 நல்ல மாப்பிள்ளை எனக்கு கிடச்சிருக்காங்க, அப்போ எனக்கு சந்தோஷம் இருக்காதா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, உனக்கு என்ன தெரியும், ஆனால் அவங்க 2 பேருக்குள்ளே எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட என்னால் சொல்ல முடியல. எப்படியாவது ராகவை பார்த்து பேசணும், பேசி அபியோட சேர்ந்து வாழ வைக்கணும், 2 பேருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சரி, நீங்கள் சந்தோஷமாக இருந்தது போதும், நீங்கள் போனதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பாருமா, அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவோம்மா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு நல்லாவே புரியுது, நீங்கள் பாட்டு பாடும் போதே புரியுது. சரி நான் பாட்டு பாடிட்டே இருக்க போகிறேன், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு அபியோட அப்பா சொல்கிறாரு. சரி சரி, இவன் பாட்டே பாட்டும், வாமா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவும் போகிறாங்க. அவரோட ஒய்ஃப் 2 பேருமே அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பாட்டெல்லாம் பாட்டாரு, பயங்கரமாக பாடிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அபியோட அம்மா. முரளி பயங்கர சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே கார்டனுக்கு வராரு. வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே இருக்காரு. அங்கே வந்து சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராங்க. வந்து கேட்குறாங்க, என்ன முரளி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா மாதிரி இருக்குது, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் பண்ணது ரொம்ப பெரிய வேலை அத்தை, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன பண்ண அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை, அந்த ராகவ் வந்து என்னோட அபியை கல்யாணம் பண்ணதே பெரிய தப்பு, அவனை நான் விட்டுருவானா அப்படின்னு சொல்கிறாரு. என்னதான் பண்ண சொல்லு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா, அவன் அடிக்கடிக்கு அவனுக்கு அந்த பிபி டேப்லெட் போடுவான்ல, அந்த டேப்லெட்டை மாற்றி இன்னும் கொஞ்சம் ஹை டோசேஜ் இருக்கா மாதிரி வச்சுட்டேன். இப்போ எப்படின்னா டென்ஷன் அவனுக்கு குறையாது டேப்லெட் போட்டால், அதை விட 2 மடங்கு அதிகமாகும். அப்படி அதிகமாச்சுன்னா இந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணும்போதே அவனுக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், பைத்தியமே பிடிச்சிரும். அதுக்கப்புறம் என்ன, என்னோட அபி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரி ரொம்ப அப்படியே சிரிக்கிறாங்க. நல்ல வேலை தான் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த டேப்லெட்டை மாத்திர விஷயம் தெரிஞ்சால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை நான் இவ்வளோ வேலை பார்க்குறேன்னா அதெல்லாம் தெரியாது அத்தை, அப்படி தெரிஞ்சாலும் அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும்னு எனக்கு தெரியும் அத்தை அப்படின்னு முரளி சொல்கிறாரு.
ஆமாம், நீ சொல்கிறதுலாம் உண்மையா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. உண்மைதான் அத்தை, இப்போ தான் அந்த டேப்லெட்டை போட்டான். போட்டுட்டு அப்படியே டென்ஷனாக அவனுக்கு தாங்கவே முடியல. அபி வந்து கிட்ட பேசுகிறா. பேசும்போதே அவ்வளோ கோவப்படுறான். அந்த டேப்லெட் நல்லா வேலை செய்த அத்தை, எல்லாமே நல்லபடியாக நடக்குது, இனிமே அவனை நான் விட மாட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி சரி, நீ பண்ணுறது எல்லாமே ஓகே தான், ஆனால் கொஞ்சம் பார்த்து பண்ணு, எதுவும் வந்துட்டு ரொம்ப அவசரப்பட்டு அதை மாட்டினா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் மாட்டெல்லாம் மாட்டேன் அத்தை, எல்லாமே கரெக்டாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க வேண்டாம், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படி சுந்தரி போகிறாங்க. அப்படி கத்துறாரு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு. எனக்கு தான் என்னோட அபி, எனக்கு தான், நான் யாருக்காகவும் நான் அபியை விட்டு கொடுக்கவே மாட்டேன். என்ன ராகவ், என்னோட அபியோட நீ மனசை மாற்றி வாழ்ந்துருவியா? ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க. என்னவோ நீ வந்து நியூ இயர் விஷ் பண்ணுற, அவனவோ அப்படியே உன் கையை பிடிச்சிட்டுலாம் ஆடுறா. எனக்கு வந்த கோவத்துக்கு தான் நான் இவ்வளவும் பண்ணியிருக்கேன், இனிமேவும் நான் பண்ணுவேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கவே கூடாது, இருக்கவும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தானாகவே பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க திரும்பி, என்ன இவன் உள்ளே போக மாட்டான் போல இருக்கே, தானாகவே பேசிகிட்டு இருக்கான், யாருக்கிட்டையாவது மாட்டினாதான் இவன் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. அனு ரூமில் இருக்காங்க. அங்கேருந்து ஆகாஷ் போகிறாரு. போயிட்டு உள்ளே பேசிகிட்டு இருக்காரு. என்ன அனு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அனு. இல்லை, யார் அந்த முரளியை பற்றி தான் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், அவனுக்கு இருக்குது, அவன் ஏதாவது ஒன்று பண்ணட்டும், அவன் கண்டிப்பாக மாட்டுவான். ஆனால் அவனை நான் நிம்மதியாக இருக்க விடவே மாட்டேன். அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை மட்டும் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் அவனுக்கு விழற அடியை நீங்கள் பாருங்க அப்படின்னு அக்கா சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இப்போ கூட அவனை நான் பார்த்தேன், பார்த்துட்டு அவன்கிட்ட நான் கேட்டேன், உன்னை நான் செக் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா இருக்கார் டாக்டர், அவர் வந்து லண்டன்லேருந்து வராரு அப்படின்னு சொன்னேன்னு ஆகாஷ் சொல்கிறாரு. எதுக்காக நீங்கள் இப்படிலாம் சொன்னீங்க, அவர் ரொம்ப உஷாராயிட போகிறாரு, பண்ணிவிட்டு அவர் ஏதாவது தப்பு தப்பாக பண்ணுவார், அது மட்டும் இல்லை அபிக்கு தேவையில்லாத ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்துட்ருப்பாரு, நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க, எல்லாமே நடக்கும் போது நடக்கட்டும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அப்படிலாம் விடக்கூடாது, அது நடக்கும் போதெல்லாம் நடக்கக்கூடாது, நாம தான் நடத்தி காட்டணும், அவனை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. நீங்கள் எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, நான் தான் உங்ககிட்ட சொல்கிறேன்ல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க நானும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் பொறுமையாக தான் இருப்பேன், ஆனால் அவன் பேசுறது அவனை பார்த்தாலே அப்படி கடுப்பாகுது, அவனை பார்த்தாலே ரெண்டு குத்து குத்தணும் போல இருக்குது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதான் நான் பார்த்தனே, இங்கே கொசு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு தவடையிலேயே ஒன்று விட்டதை நான் தான் பார்த்தனே அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஆகாஷ் அப்படியே பார்க்குறாரு. ஆமாம் ஆமாம், அவ்வளோ திமிரா அவன் பேசிட்டு உட்காந்துட்ருக்கான், அதனால தான் அடிச்சுட்டு கொசு அடிச்சேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அணுவும் சிரிக்கிறாங்க. சரி சரி, இந்த டாபிக் எப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸாக பேசுகிறாங்க. பயங்கர சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.
அபிக்கு ஃபோன் வந்தோடனே அப்படியே டென்ஷனாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க, என்ன மறுபடியும் அவன் ஃபோன் பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் அவன் ஃபோன் பண்ணான், பண்ணது மட்டும் இல்லாமல் அவன் சொல்கிற இடத்துக்கு என்னை வர சொல்கிறான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவன் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு எங்கேயும் போயிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் தான் சொன்னேன்ல நேற்று என் வீட்டுக்கார் யாரையாவது கூட்டிகிட்டு வந்து ஆள் வச்சு அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்க கேட்குறாங்க. இல்லை இல்லை நம்ம எந்த தப்பும் அவசரப்பட்டு பண்ணிட முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி உங்கள் கூட நாங்களும் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த லேடிஸ் அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை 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 அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் பார்க்குறேன், நான் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் போகமாட்டேன், பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இல்லை அபி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அளவுக்கு ஒருத்தவன் வீடியோ எடுத்து அனுப்பி மிரட்டுறான்னா அவன் நல்லவனாக இருக்க சான்ஸே இல்லை. நீங்கள் தேவையில்லாமல் எங்கேயாவது போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக தான் இருக்குது, என்னால் யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்கவே முடியல, அவர்கிட்ட பேசலான்னா அவர்கிட்டையும் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்டுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. அவரும் பயங்கரமாக டென்ஷனாக இருக்கார். இப்போ ஃபோன் பண்ணி பார்க்கலாமா, அவர் டென்ஷன் இல்லாமல் இருப்பாரா அப்படின்னு அபி யோசிக்கிறாங்க. சரி அவர் நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம போராடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. அனு படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து அப்படி சுந்தரி பார்க்குறாங்க. என்ன நீ படிச்சிட்ருக்கியா, உன்னை படிக்க விட்டுருவனா, என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஏதோ ஒரு வேலை சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு அனு செய்கிறாங்க. செஞ்சுட்டு அந்த வேலையை செய்யலைன்னு சொல்கிறாங்க. அப்படியே அனு யோசிக்கிறாங்க, இல்லையா அத்தை, நான் இப்போ தானே நீங்கள் சொன்னோன்னே நான் போய் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்போல்லாம் எதுவுமே சரியாக நீ ஞாபகம் வச்சுக்கிறதே இல்லை, எல்லாமே நீ தப்பு தப்பாக தான் சொல்லிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது மூளைகளை குழம்பிடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. என்ன அத்தை, ஏன் அத்தை நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. பின்ன எல்லா வேலையும் செஞ்சிட்டேன்னு சொல்கிறேன், ஆனால் அங்கே போய் பார்த்தா எல்லா வேலையும் அப்படியே இருக்குது, எப்போ பார்த்தாலும் நீ இப்படி தான் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே போகிறாங்க. அப்போ சுந்தரி அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிக்கிறாங்க. என்ன அனு, உன்னை சும்மாவே விட மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி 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 உனக்கு எல்லாமே ஞாபகம் இல்லாத மாதிரி நான் பண்ணிடுறேன். அப்போ தான் நீ ஆகாஷை விட்டு வெளியே போவ, நீ ஆகாஷோட சேர்ந்து வாழணும்னு நான் நினைக்கிறேன், விடவே மாட்டேன். உன்னையும் உன் தங்கச்சியும் ரெண்டு பேருமே நிம்மதியாக இந்த வீட்டில் நான் இருக்க வரைக்கும் விட மாட்டேன். உன்னை என்னென்ன பண்ணுறேன்னு பாரு. படிக்கிறியா, படித்து என்ன ஆக போகிற, நீ இங்கெல்லாம் இருந்தால் சுத்தமாக உன்னை நான் படிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக போயிட்டு அப்படியே பேப்பர் படிச்சுட்டே இருக்காங்க. அங்கேருந்து பாட்டி வராங்க. வந்தவொடனே என்ன சுந்தரி பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து பேப்பர் படிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அனு எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அணுவா, அவள் எங்கே உள்ளதான் இருக்கா, அவள் நான் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சிட்டேன்னு சொல்கிறா, நான் போய் பார்த்தா அந்த வேலையெல்லாம் அப்படி செய்யாமல் தான் இருக்குது. அவள் ஒரு மாதிரி ஞாபக மறதி மாதிரி இருக்குது அவளுக்கு, எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி பொண்ணெல்லாம் போய் தேடி தேடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கானே என் பையன் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாரு சுந்தரி, நீ அனாவசியமாக பேசாத, உனக்கு நல்லா புரியுதா?
அனு வந்து இந்த வீட்டோட மருமக, இந்த வீட்டு மருமகளை இப்படி தான் நடத்துவியா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இவங்க வேற எப்போ பார்த்தாலும் அனு அப்படின்னு ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே உள்ளே போகிறாங்க. அப்படியே அஞ்சலியும் பார்த்துட்ருக்காங்க. இவ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கா, ஏதாவது ஒன்று குறை சொல்லிகிட்டே தான் இருக்கா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரி விடுங்க பாட்டி, இது என்ன புதுசாக என்ன, எப்பவுமே அவங்க அப்படி தானே பேசுவாங்க, அது நமக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. சரி மணி உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி அப்படியே உள்ளே போகிறாங்க. அங்கே வந்து முரளி வராரு. அப்போ அஞ்சலி கேட்குறாங்க, என்னங்க எனக்கு சாப்பாடெலாம் ஊட்டி விடுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அஞ்சலி, உங்களை நான் சந்தோஷமாக பார்த்துக்க வேணாமா, உங்களை நான் நல்லா பார்த்துப்பேன். என்னோடய குழந்தைய நீங்கள் சுமந்துட்ருக்கீங்க, குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் வயிற்றில் இருக்க குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியே பயங்கரமாக அவ்வளோ சந்தோஷமாக அஞ்சலி அப்படியே கிட்ட வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இவ தொல்லை வேற தாங்க முடியல. ஐயோ கடவுளை, என்னெல்லாம் பேச வேண்டியிருக்கு, என்னோட அபிக்காக தான் நான் இங்கே இருக்கேன்ற விஷயமே இவளுக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு முரளி. அஞ்சலியும் அப்படி.